Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு வைகாசி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த வைகாசி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் ரிஷபமனையில் வீற்றிருக்க போறாங்க. குரு பகவான் இப்போ மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகி விட்டார். செவ்வாய் பகவான் கடகத்தில் நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானானது வருகின்ற வைகாசி மாதம் இருபத்தி நான்கு, அதாவது ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சிம்மமனைக்கு பெயர்ச்சியாகிறது. வைகாசி மாதம் இரண்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பமனைக்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மமனைக்கும் பெயர்ச்சியாகிறது. சுக்கிர பகவான் இப்ப மீனத்தில் அமர்ந்திருக்கார். வைகாசி மாதம் பதினேழாம் தேதி, அதாவது முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேசமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் நடக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த புதன் பகவான் வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல இந்த வைகாசி மாதம் இருபத்தி மூன்று, அதாவது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு புதன் பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த வைகாசி மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை நாம் செய்யலாம், எதை நாம் செய்யக்கூடாது, இந்த வைகாசி மாதத்தில் எந்த தெய்வ வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வலிமையாக பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அப்ப ராசி அதிபதி வலுப்பெறார். ராசிபதி வலுப்பெற்றாலே அந்த மாதம் முழுவதும் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறும். அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. உங்க ராசியில சூரியன் இருக்கார். சூரியனுங்கிறது யாரு? தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம். அது சூரியன் இருக்கிறனால சூரியனை போல செயல்படுவீர்கள். சூரியனுங்கிறது யாரு? நான்குக்குரியவன், சுகத்தை கொடுக்கக்கூடியவன் அல்லவா? அப்போ சூரியன் லக்னம் ராசியோடு இருக்கும் போது தன்னம்பிக்கை இருக்கும். அதாவது கடந்த ஒரு வருடங்களாகவே அங்கு குரு பகவான் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இருக்கும்போது சில எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது உங்களுக்கு வந்துட்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் சுத்தமாக மறைஞ்சிருச்சு. எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய மாதத்தினுடைய தொடக்கமாக இந்த வைகாசி அமையப்பெறும். அப்ப சூரியன் உங்க ராசியில் இருக்கும்போது என்ன, சூரியனை போற பளிச்சிடுவீங்க, உங்களை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவீர்கள். எப்படியோ ஒன்று வெளியில தெரியும். இதுவரைக்கும் நீங்கள் யார் என்று வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருந்திருந்தால் இப்போ பளிச்சென்னு வெளியில தெரியப்படுத்த படுத்திவிடும். அப்போ தன்னம்பிக்கை கொடுக்கும், அரசு அதிகாரத்தில் நாட்டத்தை கொடுக்கும், அட்மினிஸ்ட்ரேஷனில் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ரெண்டாம் இடத்துல குரு உட்கார்ந்திருக்கார் அல்லவா, தனத்தை கொடுக்கக்கூடிய தன காரக கிரகம் குரு உங்க ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்ப பணம் ஏதோ ஒரு வகையில கொடுத்து விடுவார். அப்போ ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது, குருங்கிறது லாபாதிபதியாக இருக்கார், எட்டாம் அதிபதியாகவும் இருக்கார். அப்ப மறைவின் மூலமாக தன வருவாய் பெருக்கக்கூடிய தன்மை, வெளியூரிலிருந்து வெளிநாட்டிலிருந்து மறைந்துள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு புலப்படும். அப்போ என்ன, வெளிநாட்டின் மூலமாக தன வருவாய், பொருளாதார ஏற்றம், தன காரக கிரகம் தனஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த மாதம் பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். ஆனா ரெண்டாம் அதிபதி போய் பனிரெண்டில் மறைஞ்சிருக்காரே, அப்போ கொஞ்சம் செலவு செய்வீங்க, வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதே பார்த்தீங்கன்னா புதன் வந்து உங்க ராசியில வந்து உட்கார போறார். எப்போ வந்து உட்கார போகிறார்? ரிஷபத்துல வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி வந்து அமர்ந்து நல்ல ஒரு ஞானத்தையும் நல்ல புத்தியும் தருவார். அதே இந்த வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாம் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ ரெண்டாம் அதிபதி அங்கே வலிமையா இருந்து குரு அங்கே இருக்கும்போது தனத்தில் என்ன பிரச்சனை? நிச்சயமாக பிரச்சனை இல்லை. தனம் நன்றாக இருக்க போகிறது, தொழிலும் நன்றாக இருக்க போகிறது, வியாபாரத்தில் வளர்ச்சி கொடுக்க போகிறது, புத்தி அறிவு சிறப்பாக செயல்பட போகிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸ்ட்ராங்கா கம்யூனிகேஷன் சூப்பராக இருக்க போகுது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. மூன்றாம் இடத்துல, அதாவது உங்களுடைய முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த மூன்றாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். செவ்வாய்ங்கிறது ஒரு ஆக்ரோஷமான ஒரு கிரகம் அல்லவா, அது மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு சிறப்பு தான். அந்த இந்த மாத தொடக்கத்திலேயே மூன்றாம் அதிபதி அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து குருவினுடைய பார்வை இருக்கு. அப்போ என்ன, கொஞ்சம் டிராவல் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷனுங்கிறது இருக்கத்தான் செய்யும். மற்றபடி பொருளாதாரத்தில் பிரச்சனை கொடுக்க போவது இல்லை. நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் உங்க ராசியில் இருக்கிறது நல்ல தன்மை. அப்ப தாயின் மீது அன்பையும் பாசம்ங்கிறது ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஆனா தாயை கொஞ்சம் கவனிப்பீங்க, ஏன்னா கேது அங்கே இருக்கல்லவா. அப்ப தாயினுடைய ஹெல்த் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்வதும், ஏன் உங்களுடைய ஹெல்த்தையும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வது சிறப்பு என்பதை மைண்டில் வச்சுக்கிட்டு, ஆனால் ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு இடத்த வாங்குறீங்க, ஒரு நிலத்தை வாங்குறீங்க, எதை வாங்கினாலும் அதில் எங்கேயாவது ஒரு வில்லங்கங்கள் இருக்கிறதா அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிஷப செக் பண்ணணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கினாலும் சரி, வீடு வாங்கினாலும் சரி, இடம் வாங்கினாலும் சரி, டாக்குமெண்ட் இல்லை ஏதாவது வில்லங்கம் இருக்காங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் செக் பண்ணணுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சரி, வாங்கக்கூடிய கொடுப்பினை இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா உண்டு. ஏன்னா சுக்கிரன் வீட்டுக்கு வாகனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சபலத்தோட வலிமையா இருக்கார். ஏன் வாங்க முடியாது? நிச்சயமா வாங்கக்கூடிய அத்தனை அனுகூலத்தையும் கொடுக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அஞ்சாம் அதிபதி போய் பன்னெண்டுல மறைஞ்சுக்கிட்டார். அப்போ அஞ்சுக்குரியவன் பன்னிரெண்டுல மறையும் போது சில தடங்கல்கள் இருக்க செய்து, பூர்வீகத்தில் சில தடங்கள் இருக்கு, குலதெய்வத்துக்கு போய்க்க முடியல அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கு, குழந்தைகளுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் இருக்கு, குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஏதாவது சளி தொல்லை அதை இதுன்னு ஏதாவது சின்ன சின்ன ஒரு நொய் நொய்ங்கிற மாதிரி ஒரு என் பேச்சை கேட்கலங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். ஸோ அஞ்சாம் அதிபதி கொஞ்ச நாளைக்கு என்ன இது, இந்த வைகாசி மாதம் ஒரு ஒன்பதாம் தேதி வரைக்கும், வைகாசி மாதம் பத்தாம் தேதியிலிருந்து குழந்தைகள் சிறப்பாக இருக்க போகுது. ஏன் உங்க பேச்சை கேட்க போகுது? ஏன்னா அஞ்சாம் அதிபதி உங்க ராசியிலேயே வந்து உட்கார போகிறார். அப்போ குழந்தைகள் உங்களோட ஒரு அந்யோன்யம் இருக்க போகுது. குழந்தைகளோடு சண்டையிட்டு கொண்டிருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேருவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். இதுல மாற்று கருத்து என்பது கிடையவே கிடையாது. அப்போ குழந்தைகள் நன்றாக இந்த மாதத்தினுடைய இறுதியில, அதை வைகாசி இருபத்தி மூன்று அஞ்சுக்குரியவன் வலிமை பெறுகிறது, ஆட்சி பலத்தோட வலிமையை உட்கார்ந்திருக்க போறார். அப்போ குழந்தைகள் நன்றாக வளருது, குழந்தைகளுடைய வேலை கிடைக்க போகிறது, குழந்தைகளால் மனமகிழ்ச்சியின் சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. என்ன வைகாசி கொஞ்சம் ஒரு ஒரு மிட்ல மட்டும் கொஞ்சம் கவனத்தோட அவங்களை பார்த்து கொள்வது சிறப்பு என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். ஆறுக்குரியவன் தனக்கு ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அப்ப எதிரி தொல்லை உண்டா? இல்லையே. ரிஷபத்துக்கு எதிரி தொல்லை இல்லை. எதிரி இருந்தாலும் வெற்றி தான். அப்படியே அடிச்சு தூள் கிளப்பிட்டு போறோம். எதிர் எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், ஒரு கை பார்த்துக்கலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கும். ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு ஆறுல போய் அமர்ந்து உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனாலையும் அந்த குரு பகவான் குரு ஒரு நல்லவர் என்கின்ற அந்த குரு ஆறாம் இடத்தை பார்க்குது. அப்ப என்ன, கடன் வந்தாலும் பார்த்துக்கலாம், எதிர்ப்பு வந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம். வழக்கா ரைட்டு, வெற்றி தான், நாம ஜெயிக்க போறோம். ஸோ வழக்கு வெற்றி உண்டாகும்.
கடன் கட்டிடலாம் அங்கிற அந்த தன்னம்பிக்கையை கொடுக்கும். எதிர்ப்பு இருந்தாலும் வெற்றி போகலாம் அப்படிங்கிறதும், ஹெல்த்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனை இருந்தாலும், எனக்கு ஏது நாளில் இருக்குது, அம்மாவுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்தாலும், ஆறுக்குரியவன் தனக்கு ஆறில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால எல்லாமே சரிப்படுத்தி விடலாம், அதாவது சரிப்படுத்தி விடலாம் என்கின்ற நம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய மாதம். யாருக்காவது ஹெல்த் ரொம்ப நல்ல ஒரு வீக்காக இருந்தாலும் ஒரு நல்ல டாக்டர், நல்ல ஆஸ்பத்திரி உங்களுக்கு காண்பிக்கப்படும். உங்களுக்கு இதுதான் இங்கே போனால் சரியாகும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு கிடைக்க விற்று அங்கே போய் ட்ரீட்மெண்ட்டால் சரியாகக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதனால் ரிஷபராசி என்பவர்கள் இந்த எந்த விஷயத்திலும், ஏன்னா ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி வலிமை பெறுகிறது. ஸோ ஆறு எட்டு வலிமை பெற்றாலே என்ன, எதையும் சமாளிக்கலாங்கிற அந்த தன்மையை கொடுக்கும், வெற்றி பெறக்கூடிய அமைப்பை உருவாக்கும். என்ன, தன்னுடைய ஊரை விட்டு வெளியே நகர்த்தி விட்டுரும், அவ்வளோதான். இந்த ரிஷபராசி என்பர்கள் ஊரை விட்டு வெளியில வேலைக்காக ஊரை விட்டு வெளியில போவீங்க. இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத சொல்லலாம். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா? குரு போய் ரெண்டுல உட்காந்துட்டாரே, ஏன் நடக்காது? குடும்பத்தில் ஒரு சுப காரியங்கள் நடக்கணும்ல, அதுக்கு தான் குரு போய் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். குடும்பத்தில் ஒரு மனமகிழ்ச்சி, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புக்கு தான் குரு போய் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுடைய உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ ஒரு நல்லது நடக்கக்கூடிய சுப விஷயங்கள் செய்யக்கூடிய அத்தனை தன்மைகளும் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார், அட்டமஸ்தானத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தில் ஒரு மாற்றம், பதவி மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடம் மாற்றம், எல்லா மாற்றங்களுக்கும் உகந்த காலகட்டம் இந்த வைகாசி அமையுது. நிறைய ரிஷபராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாடு அமைப்புங்கிறது தேடி வரும். அது கெட்டிய பிடிச்சுக்குங்க. குரு எட்டாம் இடத்தையும் பன்னிரெண்டு, அதாவது எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்த்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வேலை, வேலைக்காக வெளிநாடு செல்வது, அல்லது தொழிலுக்காக வெளிநாடு செல்வது, இல்லை வியாபாரத்துக்காக வெளிநாடு செல்வது, ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட், கடல் கடந்து செல்வது, ஏதாவது ஒரு ரூபத்துக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று வரக்கூடிய அத்தனை அம்சங்களும் சாத்தியக்கூறுகளும் இந்த ரிஷபத்துக்கு அமைகிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம். ஒன்பதுக்கும் பத்துக்குரியவன் ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது, பத்தாம் இடம் என்பது தொழிலை குறிக்கக்கூடியது. அந்த அந்த சனி போய் எங்க பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தோட சுக்கிரனோட உங்க ராசிதிபதியோடு இணைகிறது. ஒரே ஒரு சந்தோஷ மலையில் கொளிக்கக்கூடிய தொழில் மூலமாக லாபத்தையும் நீங்கள் நினைத்தவாறு செலவு செய்யக்கூடிய ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. வேலை கிடைச்சிரும். ப்ரொமோஷன் கிடைக்குமா? எஸ், ப்ரொமோஷன் உண்டு, இடமாற்றம் உண்டு, நல்லது நடக்கக்கூடிய என்ன ஒரு சிலர் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், கொஞ்சம் பிடிவாத குணங்கிறது ரிஷபத்துக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ கொஞ்சம் பிடிவாத தன்மைங்கிறது இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும், அவ்வளோதான். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த ரிஷபத்துக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்று உங்களுக்கு பிடிச்ச அம்மன், எந்த அம்மனாக இருந்தாலும் போய் வழிபட்டு வந்தீர்கள் என்றால் இன்னும் நல்லது நடக்கும் அப்படிங்கிறத அமைப்பு. குலதெய்வத்தையும் ஒரு தடவை சென்று வழிபட்டீங்கன்னா இன்னும் சிறப்பாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த வைகாசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயம் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறும், தசாபுத்திகளும் வேறுபடும். ஸோ இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு, குரு பெயர்ச்சியும் நடந்து விட்டது, ராகுகேது பெயர்ச்சியும் நடக்க இருக்கு. ஸோ இந்த மூன்று வருடாந்திர கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்கு. அப்போது குரு எப்படி இருக்கார், ராகு கேதுக்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கு, சனி உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கும், இதை பொறுத்து அதனுடைய பலன்கள் நிச்சயமாக வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம்? எந்த கோர்ஸ் படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு? அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பது சிறந்தது, நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும். இதுவரை திருமணம் தடைப்பட்டு கொண்டிருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? குழந்தை பாக்கியம் எப்போ நமக்கு கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படும் அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. நேரடியாக தொடர்பு கொள்பவர்கள் பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.